Welcome to Rama Prabha Ilango channel. இன்றைக்கி முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம். முருங்கைக்கீரையில் மற்ற கீரையை விட இரும்பு சத்து அதிகம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நான் இந்த அளவு கீரை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு கைப்பிடி அளவு இருக்கும். ஒரு டம்ளர் அளவு துவரம்பருப்பு கழுவி குக்கரில் எடுத்துக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கரை வச்சு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு பல் பூண்டு, கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் வச்சு இறக்கிக்குங்க. ப்ரெஷர் இறங்குனதும் மூடியை திறந்தா பருப்பு இந்த அளவுக்கு வெந்திருக்கணும். பருப்பை மேஷ் வச்சு நல்லா மசிச்சுக்குங்க, இல்லை மத்து வச்சு கடைஞ்சிக்குங்க. அதோட ஒரு நெல்லிக்காய் அளவு புளி கரைச்சி அதில் ஊற்றி தனியாக எடுத்து வச்சுக்குங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு பெரிய சைஸ் தக்காளி, பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நறுக்கி சேர்த்துக்குங்க. அதோட ஒரு மூணு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு முக்கால் சொம்பு அளவு இருக்கும். அதோட மிளகா தனியா சேர்த்து அரைச்சது மூணு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. தனித்தனியான்னா ஒன்றரை ஸ்பூன் மிளகா, ஒன்றரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்குங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குங்க. கலக்கி விடுங்க. கொதி வரட்டும். கொதிக்க ஆரம்பித்ததும் தக்காளி வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவு வெந்ததும் முருங்கைக்கீரையை தண்ணியில் அலசி சேர்த்துக்குங்க. நான் அப்படியே சேர்க்குறேன். இது எங்கள் வீட்டு மரத்தில் பறித்தது, அதனால் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்கினா தண்ணியில் அலசி சேர்த்துக்குங்க. கீரையை வெங்காயம் தக்காளியோட நல்லா முக்கி விடுங்க. கரண்டி போட்டு அழுத்தி விட்டிங்கன்னா முங்கிடும். ஒரு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. அதிகமாக வெந்ததுன்னா முருங்கைக்கீரை கசப்பாயிடும். அதனால் ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க.
இந்த அளவு போதும். இதை எடுத்து வேறு பாத்திரத்தில் மாற்றிக்குங்க. அடுப்பில் பாத்திரத்தை வச்சு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிக்குங்க. சாதாரண ரிஃபைண்ட் ஆயில். அதில் கொஞ்சம் பெருங்காயம் சேர்த்துக்குங்க. நான் கட்டி பெருங்காயம் சேர்த்துருக்கேன். தூள் பெருங்காயம்னாலும் சேர்த்துக்குங்க. பெருங்காயம் பொரிஞ்சதும் கடுகு சேர்த்து பொரிய விடுங்க. கடுகு பொரிஞ்சதும் மூணு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்குங்க. கொஞ்சம் வடகம் சேர்த்துக்குங்க. வடகம் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்குங்க. இல்லைன்னா எக்ஸ்ட்ராவாக ஒரு மூணு பல் பூண்டு தட்டி சேர்த்துக்குங்க. இந்த குழம்புக்கு பூண்டு சேர்த்தோம்னா நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இதோட கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு, புளி, வேக வச்சுருக்கிற keerai எல்லாத்தையும் சேர்த்து ஊற்றி விடுங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. நம்ம ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால் இப்போ கொஞ்சம் உப்பு போட்டு டேஸ்ட்டு பார்த்துக்குங்க. எவ்வளோ கரெக்டாக இருக்குமோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. கலக்கி விடுங்க. இல்லைன்னா பருப்பு அடியில் நின்று பிடிச்சிக்கும், அப்புறம் தீஞ்ச ஸ்மெல் வரும். அதனால் நல்லா கலக்கி விடுங்க. இது கொதி வரட்டும். கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் sambar பொடி இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, இருந்தால் சேர்த்துக்குங்க. நான் சேர்க்கலை, ஏன்னா முருங்கைக்கீரை சாம்பாரோட அரோமாவே நல்லாயிருக்கும், ஆரோக்கியமானதும் கூட. அதனால் இதுவே போதும். உங்களுக்கு வேணும்னா போட்டுக்குங்க.
ரெண்டு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே கொதிச்சதுன்னா keerai கசப்பாயிடும். அதனால் ரெண்டு நிமிஷம் கொதிச்சா போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.